வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா GERD, அதாவது கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ரிஃப்ளக்ஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ரிஃப்ளக்ஸ் டிசீஸ் அப்படிங்கிறதுன்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இரைப்பையிலேருந்து உணவு வந்து உணவு குழாய் மூலமாக பேக்ஃப்ளோ ஆகி வர்றதான் வந்து கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ரிஃப்ளக்ஸ் டிசீஸ் அப்படிங்கிறது. ஸோ இது எப்படி தெரியும் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கும். அதாவது என்ன, சாப்பிடும்போது வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரே நெஞ்சு எரிச்சலாக இருக்கிறது, அப்படி இல்லைன்னா சாப்பிட்ட உணவு வந்து திரும்ப பேக் ஃப்ளோ ஆகி வெளியே வந்து எதுக்கழிச்சிட்டு வர மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து வந்து சாப்பாடு வந்து சரியாக முழுங்க முடியாமலும் போகலாம். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு பேர் தான் வந்து கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ரிஃப்ளக்ஸ் டிசீஸ் அப்படிங்கிறது. ஸோ இதுக்கான முதன்மையான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இரைப்பையில் கொஞ்சம், அதாவது உணவு குழாய்க்கு அந்த இரைப்பை ஜாயிண்டாக இருக்கிற இடத்துல வந்து லோயர் ஈசோஃபேஜியல் ஸ்பிங்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு வந்து தசை நார் வந்து தசை வந்து ஒரு கெட்டியான தசை மாதிரி இருக்கும். அந்த ஸ்பிங்டரில் என்ன வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து நம்ம சாப்பிட்ற உணவுகள் வந்து உள்ளே போகும்போது நார்மலாக அந்த ஸ்பிங்டர் வந்து அதாவது திறந்து மூடும். அதாவது உணவு சாப்பிடும்போது என்ன ஆகுனா, உள்ளே வந்து அந்த உணவு குழாய் வழியாக வந்து இரைப்பைக்கு உணவு உள்ளே போகும்போது அது திறந்துட்டு திரும்ப அது வந்து க்ளோஸ் ஆகிக்கும். அப்படி க்ளோஸ் ஆகாமல் அந்த ஸ்பிங்டர் வந்து ரொம்ப வீக்கனிங்காக இருந்து லூஸாகவே இருந்து எப்போயுமே ஓப்பனிங்லேயே இருக்கும்போது என்ன ஆகும்னா, உள்ளே இருக்கிற ஆசிட் செக்ரீஷன்ஸ் வந்து அந்த உணவோடு இருக்கிற அந்த ஆசிட் செக்ரீஷன் வந்து அந்த இரைப்பையிலேருந்து வந்து உணவு குழாயில் வந்து பேக் ஃப்ளோ ஆகும். ஸோ பேக் ஃப்ளோ ஆகிறதுனால உங்களுக்கு பார்த்திங்கன்னா உணவு குழாயில் வந்து அல்சர் ஃபார்ம் ஆயிரும். இதுக்கான முதல் என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து அந்த ஸ்பிங்டர் வந்து வீக்கனிங் ஆகிறது. வீக்கனிங் ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, ஒன்று அந்த இடத்துல வந்து ஏதாவது இன்ஜுரி ஏற்பட்டாலோ, ஆக்சிடென்ட்லாவோ, இல்லை ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க, இன்னொன்று வந்து ரொம்ப வயசாகும் போது கூட சிலருக்கு வந்து அந்த இடம் வந்து வீக்கனிங் ஆகிரும். சிலருக்கு வந்து இன்னொரு காரணம் முக்கியமான காரணம் அதிகப்படியான ஸ்மோக்கு, ஆல்கஹால் இந்த மாதிரி எடுத்துக்கும் போதும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பிங்டர்ஸ் வந்து வீக்கனிங் ஆகிறது உண்டு. இன்னொன்று வந்து ஹயாட்டஸ் ஹெர்னியான்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உணவு வந்து பேக் ஃப்ளோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஆல்ரெடி சொன்ன சிம்டம்ஸ் தான், நெஞ்சு எரிச்சல், உணவு வந்து உள்ளே போகும்போது ரொம்ப சிரமப்பட்டு போகிறதோ அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து சாப்பிடவே பிடிக்காது. இதுக்கான முக்கியமான இன்னொரு காரணம் வந்து ரொம்ப லேட்டாக எடுத்துக்கிறது, உணவுகளை ரொம்ப லேட் நைட்டில் சாப்பிட்றது, அதிகப்படியான ஹெவியான ஃபுட்டை எடுத்துக்கிறது, ஒபேசிட்டியாக இருக்கிறது, இந்த மாதிரினாலலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பிங்டர் வந்து ரொம்ப வீக்கனிங் ஆகி அந்த மாதிரி ஃபுட்டு வந்து நைட் நேரத்தில் சிலருக்கு நிறைய பேர் வந்து இந்த சிம்டம்ஸ் சொல்லுவாங்க. நைட்டில் சாப்பிட்டு படுத்தோடனே பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட உணவுலாம் திரும்ப பேக் ஃப்ளோ ஆகி எது கழிச்சிட்டு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறத வந்து கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ரிஃப்ளக்ஸ் டிசீஸுங்கிறது. ஸோ நம்ம அந்த வீக்கனிங்கான ஸ்பிங்டர் நீங்கள் ஸ்பிங்டரை வந்து ஸ்ட்ரென்தனிங் பண்ணுற மாதிரி மெடிசின்ஸும் உங்களுடைய லைஃப் ஸ்டைலையும் சேஞ்ச் பண்ணிக்கிட்டிங்கனாலும், அதுக்கு தேவையான உணவுகளை கரெக்டாக எடுத்துக்கிட்டிங்கனாலும், அதுக்கான தேவையான மருந்துகளும் எடுத்துக்கும் போது கண்டிப்பாக இதை வந்து கொஞ்சமான சரி கொஞ்சமாக சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோயை பற்றின சந்தேகங்கள் இருந்தால் ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நன்றி, வணக்கம்.